ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நீங்கள் பார்க்க போகிறதுனா சென்னை ஏர்போர்ட்டில் ரெகுலராக வர்ற ஒரு ஆர்டரு. எத்தனை மணிக்கு இந்த ஆர்டர் வரும், எத்தனை கிலோமீட்டர் நீங்கள் ட்ராப் பண்ண போக வேண்டியிருக்கும், இந்த ஆர்டருக்கு எவ்வளோ அமௌண்ட் கிடைக்கும், இந்த ஆர்டர் நீங்கள் டெலிவரி பண்ணுவீங்களா, உங்களுக்கு வந்தால் டெலிவரி பண்ணுவீங்களா மாட்டிங்களா அப்படிங்கிறத வந்து நான் வீடியோ சொல்கிறேன். சொன்னதுக்கப்புறம் பார்த்துட்டு பண்ணுவேன்னா எஸ்ன்னு சொல்லுங்கள், இந்த ஆர்டர் பண்ண மாட்டேன்னா நோன்னு சொல்லுங்கள். ஓகேங்களா? ஓகே, இந்த ஆர்டரை பற்றி பார்த்துடலாம். நேற்றுக்கு எத்தனை மணிக்கு இந்த ஆர்டர் எனக்கு வந்துச்சு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக காலையில் பார்த்தீங்கன்னா 4 மணி. நான் வந்து 11 to 4 தான் புக் பண்ணியிருந்தேன் கிக்ஸு. இதுதான் இப்போ ஓகேங்களா புக் பண்ணியிருந்தேன். இந்த கிக்ஸில் வந்து என்னுடைய லாஸ்ட் ஆர்டர் டெலிவரி முடிக்க முடிச்சல பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 3 நிமிஷம் இருந்துச்சு 4 மணி ஆக. ஓகேங்களா? அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த ஆர்டர் டெலிவரி கொடுத்தோன்னே அடுத்த ஆர்டர் எடுக்கிற மாதிரி கொடுத்துட்டாங்க கீழே அப்செட்ரு. ரைட்டு, அப்போனா காமிக்குது ஆப்பில் வந்து காமிக்குது இந்த ஆர்டருக்கான அமௌண்ட் காமிக்கிறாங்க. பிக்கப் வந்து 3.5 கிலோமீட்டர் காமிச்சாங்க. ட்ராப் பார்த்தீங்கன்னா 16 கிலோமீட்டர் காமிச்சாங்க. அமௌண்ட் காமிச்சாங்க 130 ரூபா காமிச்சாங்க. அப்படியே ஓகேங்களா? கரெக்டாக ஆர்டர் அசனான டைம் 3:57, 4 மணி ஆக 3 நிமிஷம் முன்னாடி. சரி ரைட்டு, 3.5 கிலோமீட்டர் காமிக்கான்னு சொல்லிட்டு 16 கிலோமீட்டர். நான் நினச்சேன் நம்ம ஜோனுக்குள்ளே போகுமோ, ஏர்போர்ட்லேருந்து ஒரு வேளை அடையார் போகலாம், பாலவாக்கம் போகலாம், அந்த பக்கம் நம்ம ஈசிஆர் லைனில் ஏதாவது லாங்காக போகும் போல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு ஒரு எடுத்துட்டேன் அந்த ஆர்டரை. எடுத்துகிட்டு பிக்கப் பாயிண்ட் 3 கிலோமீட்டர் போனதுக்கப்புறம் தான் பார்க்க முடியும் எந்த பக்கம் ட்ராப் லொக்கேஷன். அப்படி இல்லைனா வந்து இன்னொரு மெத்தட் இருக்குது, அதை வந்து நம்ம வீடியோ சொல்லக்கூடாது. ஓகேங்களா? அது வந்து தப்பு. அப்படி நான் என்ன பண்ணிட்டேன்னா பிக்கப் பாயிண்ட் இங்கேருந்து போயாச்சு ஏர்போர்ட்டுக்குள்ளே. ஏர்போர்ட்டுக்குள்ளே போயாச்சுன்னா நான் வந்து ரெகுலராக ஏர்போர்ட்டில் ஒரு இடத்துல பிக்கப் பண்ண போவேன். அந்த இடம் நினச்சிக்கிட்டு என்ன பண்ணிட்டேன்னா மேப்பை கூட பார்க்கல. அதுவில் போயிட்டு அந்த உங்கள் எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன், இந்த KFC, burger king, நம்ம வீட்டு வசந்த பவன் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சென்னை ஏர்போர்ட்டில் இந்த கடைகள்லாம் ஒரு இடத்துல இருக்கும். ஸோ அந்த இடத்துக்கு போனோன்னா நம்ம ஏர்போர்ட்டுக்குள்ளே போக தேவையில்ல, ஏர்போர்ட்டுக்கு வெளியில் பக்கத்துலேயே ஆட்டோ ஸ்டாண்ட்லாம் விட்டுருப்பாங்க. அந்த அங்கனே உள்ளே விட்டு அந்த வெளி பக்கத்தில் வண்டியை பார்க் பண்ணிவிட்டு நம்ம உள்ளே போய் வந்து பிக்கப் பண்ணிடலாம். ஸோ அப்படி நினச்சிட்டு போயிட்டேன். உள்ளே போய் கேட்டதுக்கப்புறம் சொன்னாங்க இந்த கடை வந்து இங்கே கிடையாதுன்னாங்க. ஓகே, இப்போ வந்து மெயினான ரீசன் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறீங்க எந்த கடையில் ஆர்டர் வந்துச்சுன்ட்டு. வேறு எங்கேயும் இல்லைங்க, நம்ம ஏர்போர்ட்டில் உள்ள ஸ்டார் பாக்ஸ்லேருந்து ஆர்டர் வந்துச்சு. மறுபடியும் இந்த ஆர்டர் நான் பிக்கப் பண்ணணுன்னா ஏர்போர்ட்டுக்குள்ளே போய் தான் ஆகணும். மறுபடியும் வெளியே வண்டியை பார்க் போட்டு அந்த வண்டியை எடுத்துகிட்டு அந்த இன்னொரு 2 கிலோமீட்டர் சுற்றி போக வேண்டியிருந்துச்சு. அந்த 2 கிலோமீட்டர் சுற்றி ஏர்போர்ட்டில் போயிட்டு அந்த ஆர்டரை வந்து பிக்கப் பண்ணுறதுக்கு ஸ்டார் பாக்ஸ் போனேன். ஓகேங்களா? ஸ்டார் பாக்ஸில் போயிட்டு அந்த ஆர்டரை கேட்டால் உள்ளே இன்னும் ரெடி பண்ணல. ஆல்ரெடி பிக்கப் லேட், நான் 7 நிமிஷம் பிக்கப் லேட் இந்த ஆர்டர். ஓகேங்களா? அப்புறம் உள்ளே போய் கேட்டால் இல்லை ப்ரோ இன்னும் இந்த ஆர்டர் ரெடி பண்ணலையான்னு கேட்டதுக்கு, நீங்கள் இந்த ஆர்டர் பிக்கப் பண்ணுறதுக்கு பொதுவாக வந்து டெலிவரி பார்ட்னரே வரமாட்டாங்க ப்ரோ, அதனால தான் நான் ரெடி பண்ணாமல் இருந்தேன், வந்தால் ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு இருந்தேன் அப்படின்னாரு. எதுக்குன்னு கேட்க முடிச்சா அவர் சொன்னார் ஒரு சாக்கான விஷயம். இந்த கஸ்டமர் வந்து ரெகுலராக அங்கே வந்து சாப்பிடுவாங்கன்னா ஒரு ஏதோ பண்ணுறாங்க போல், ரெகுலராக சாப்பிடுவாங்க போல் இருக்கு. அதனால் இவர் வந்து ஆர்டர் போடுவார் பார்த்துக்கோங்க. ஆனால் வந்து நிறைய டெலிவரி பார்ட்னர் இந்த டைம் வந்து கரெக்டாக இந்த டைமில் வந்து ஆர்டர் போட வந்து பிக்கப் பண்ண வரமாட்டாங்க. ஒன்று ஆர்டர் எடுத்துகிட்டு கேன்சல் பண்ணிடுவாங்க, இல்லைனா வந்து ஆர்டர் எடுக்காமல் டெலிவரி பண்ணிடுவாங்க போல் இருக்கு, வரவே மாட்டாங்க. அதனால் ஒன் டைம் வந்து நான் அந்த ஆர்டர் ரெடி பண்ணி வச்சு வீணாக தான் போச்சு, அதனால் ரெடி பண்ணுறதில்ல, வந்தால் ரெடி பண்ணி கொடுக்குறது டெலிவரி பார்ட்னர்னு சொன்னார். சரி ரைட்டு. அப்போனா அவரே சொன்னார், இந்த ஆர்டருக்காக உங்களுக்கு எவ்வளோ ஏர்னிங்ஸ் கொடுக்காங்க, ஆர்டருக்கான அமௌண்ட் கேட்டார். இல்லை அங்கே பார்த்தீங்கன்னா 130 ரூபா காமிச்சாங்க, 16 கிலோமீட்டர் காமிக்குது அப்படின்னு சொன்னார். சரி காமிக்குதுன்னு நான் சொன்னேன். 130 ரூபாயா, சரி சரி.
எத்தனை கிலோமீட்டர்னு அப்படி சொன்னோம்ல, மறுபடியும் நான் செக் பண்ண முடியல, ஆப்பில் அசைன் ஆக முடிச்சல 16 கிலோமீட்டர் காமிச்சிது. பிக்கப் பண்ண நம்ம பிக்கப் பாயிண்டில் போயிட்டு பார்த்தோம்னா, ட்ராப் லொக்கேஷன் பார்த்தோம்னா 19 கிலோமீட்டர் காமிச்சிது. என்னடா 19 கிலோமீட்டர் காமிக்குது அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை இவ்வளோ தான் நான் டெலிவரி பண்ணதுக்கப்புறம் பார்க்கணும் ப்ரோ, அது எவ்வளோ அமௌண்ட் வருது அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கார்ட்ட சொன்னேன். சரிங்க. அப்புறம் தான் நான் அந்த ஆர்டர் ரெடி பண்ண ஆரம்பிச்சார். அவர் 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணி கொடுத்துட்டாரு நம்ம போனதுக்கப்புறம். ஆனால் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஆஃப் அன் ஹவர் லேட்டுன்னு காமிச்சிது அந்த ப்ரிப்பேரிங் டைம் வந்து, ஓகேங்களா. ஸோ நான் போனதை பிக்கப் பண்ணது 7 நிமிஷம் லேட்டு. ஸோ அந்த ஆர்டர் ரெடி பண்ணுறதுக்கு அவர் 10 நிமிஷம் எடுத்துக்கிட்டாரு, ஓகேங்களா. இதெல்லாம் டைம்ஸில் கிட்டத்தட்ட 4:30 மணி ஆச்சு அந்த ஆர்டர் நான் பிக்கப் பண்ணுறதுக்கு. அங்கே ஹோட்டலில் கிடையாது, அது ஒரு காஃபி ஷாப் வச்சுக்கோங்களேன். பிக்கப் பண்ணி நம்ம ட்ராப் லொக்கேஷன் எங்கே போக போகிறோம், முகப்பேர் போக போகிறோம். இந்த ஆர்டர் வந்து முகப்பேர் ஏர்போர்ட்லேருந்து 19 கிலோமீட்டர், ஓகேங்களா. இந்த ஆர்டர் உங்களுக்குலாம் தேவையா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. ஏன்னா 4 மணிக்கு முடிகிற என் கிக்ஸுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஆர்டர் வந்துச்சுங்க. லாஸ்ட் ஆர்டர் வந்து நம்ம ஜோனுக்குள்ளேயும் கிடையாது, ஜோனை விட்டு அவுட் ஆஃப் ஜோன் எங்கேயோ போகுது, ஓகேங்களா. எனக்கு நான் என்ன பண்ண தெரியல. அடுத்த கிக்ஸ் நான் புக் பண்ணிட்டேன் அடுத்து, ஓகேங்களா. எப்படியும் வந்து இந்த ஆர்டர் டெலிவரி டைம் வந்து அரை மணி நேரம் காமிச்சாங்க. அங்கேயே அரை மணி நேரம் ஆயிடுச்சு, 4:30 மணி ஆயிடுச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த டெலிவரி பண்ணி 5 மணி ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு கிக்ஸும் சேர்த்து 4 to 5, 5 to 6 ரெண்டையும் சேர்த்து புக் பண்ணி சொல்லி புக் பண்ணியாச்சு, ஓகேங்களா. புக் பண்ணி வச்சுட்டு அப்போ ஆட்டுக்கு வந்து ஆர்டர் பிக்கப் பண்ணிட்டு ட்ராப் பண்ணிச்சுல பார்த்தீங்கன்னா நான் கிட்டத்தட்ட வந்து 4:30 மணி பிக்கப் பண்ணி போகும்போதுல ட்ராப் பாயிண்ட் போகும்போதுல பார்த்தீங்கன்னா 5:10 ஆயிடுச்சு, ஓகேங்களா. ட்ராப் பாயிண்ட் போகும்போதுல உங்களுக்கே தெரியும் நான் யூஸ் பண்ணுற வண்டி என்ன ஸ்பீடில் போகும் அப்படிங்கிறது தெரியும். அதனால் வந்து அவ்வளோ நேரத்தில் அவ்வளோ தூரம் தான் போக முடியும். ட்ராப் பண்ண முடிச்சா ஒரு முக்கியமான விஷயம், அந்த ஆர்டர் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டோர் ஸ்டெப் டெலிவரி, ஓகேங்களா. கஸ்டமர்கிட்ட கையில் கொடுக்க தேவையில்ல, வச்சுட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அந்த ஆர்டரை வச்சுட்டு டெலிவரி கொடுத்துடலாம், ஓகேங்களா. ஸோ அந்த டெலிவரி தான் நேற்று போனோம். ட்ராப் பண்ணியாச்சு. அப்போ தான் அந்த ஆர்டருக்கான அமௌண்ட் காமிச்சாங்க. எவ்வளோ பார்த்தீங்கன்னா 190 ரூபா காமிச்சாங்க, ஓகேங்களா. அப்புறம் அந்த ஆர்டர் டெலிவரி பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் கழிச்சு பார்த்தா 210 ரூபான்னு வந்துச்சு. ஸோ என்னென்னு தெரியல, டிப்ஸ் எதுவும் ஆட் பண்ணலாம் தெரியல. மொத்தம் 220 ரூபா வந்துச்சு அந்த இடத்துல. அதோட டீட்டெயில்ஸ் நான் பார்க்கல. மொத்தம் 220 ரூபா இருந்துச்சு. 19 கிலோமீட்ரு பிக்கப் வந்து 3.5 கிலோமீட்ரு, மொத்தமாக 22 கிலோமீட்டருக்கு வந்து 210 ரூபா அப்படிங்கிற சொல்ல ஓகே தான். ஆனால் நான் போட்டது ஹோம் லொக்கேஷன் வீட்டுக்கு போகலான்னு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். கிக்ஸ் முடியாத நேரத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு ஆர்டரை போட்டு அங்கே அனுப்பிச்சு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எத்தனை ஆர்டர் பார்த்தேன் பார்த்தீங்கன்னா அங்கேயே டைம் பார்த்தீங்கன்னா 5:05 ஆயிடுச்சு, சரி 5:10 ஆயிடுச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா 6 அந்த 5 to 6 gigs வந்து ஸ்டார்ட் ஆகிட்டு ஒரே ஆர்டர் பார்த்தேங்க. ஒரு ஆர்டர், அந்த ஆர்டருக்கு அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 60 ரூபா. அந்த ஆர்டரும் பார்த்தீங்கன்னா எங்கே போச்சுன்னா, ஏற்கனவே நான் இருக்கிறது வந்து எங்கே முகப்பேர்லேருந்து வேலப்பன் சாவடி தெரியும்னு நினைக்கிறேன். அங்கே தூக்கி அந்த ஆர்டரை போட்டான். வேலப்பன் சாவடியில் நான் அந்த ஆர்டர் ட்ராப் பண்ண முடிச்சல கிட்டத்தட்ட காலையில் 6 மணி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதான், ஷிஃப்ட்டு முடிஞ்சுது, 6 மணி ஆச்சு. அப்புறம் வந்து நானே ஆஃப் பண்ணிட்டு அங்கேருந்து வீட்டுக்கு வரலான்னு பார்த்தா ஐயப்பன் தாங்கல்ல ஆரம்பித்த டிராஃபிக்கு வெறுப்பாயிட்டு இந்த மெட்ரோ வேலையினால் பார்த்தீங்கன்னா காலையில் நகர முடியல. டூ வீலர் நம்ம டூ வீலரே போக முடியல, அந்தளவுக்கு டிராஃபிக். அங்கே ஆரம்பித்து வீட்டுக்கு வர ஆரம்பிச்சல காலையில் 7:15, ஓகேங்களா. ஸோ வந்து நேற்று நடந்த ஒரு சம்பவம். இந்த ஆர்டர் வந்து உங்களுக்கு தேவையா இல்லையா? 4 மணிக்கு அப்புறம் வர்ற ஒரு லாங் ஆர்டர், அதுவும் வந்து உங்கள் ஜோனுக்கு இல்லாமல் சம்மந்தம் இல்லாமல் ஒரு ஜோன் போகுது. நீங்கள் அந்த பக்கம் உள்ளவங்களாக இருந்தீங்கன்னா, முகப்பேர் பக்கத்தில் கொஞ்சம் அண்ணா நகர் போகணும் அப்படின்னு போகணும்னு இருந்தீங்கன்னா அந்த ஆர்டர் எடுக்கலாம்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இல்லைனா தேவையில்ல தான். நான் தெரியாமல் அந்த ஆர்டர் போயிட்டு, ஏன்னா இந்த ஆர்டர் ரெகுலராக வர ஆர்டர் அப்படிங்கிறதுனால உங்கள் எல்லாருக்கும் வந்து இந்த டைம் அந்த 3:50லேருந்து 4 மணி 4:05க்குள்ளே இந்த ஆர்டர் அசைன் ஆச்சுன்னா 16 கிலோமீட்டர் போட்டு காமிச்சான்னா, அதாவது ஸ்டார் பாக்ஸில் இந்த ஆர்டர் வந்துச்சுன்னா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் இந்த ஆர்டர் எடுக்கணுமா வேணாமா, இந்த தூரம் போக போகிற முகப்பேர்லேருந்து அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. ஏன்னா ரெகுலராக வர்ற ஆர்டர் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு வந்து ஏன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு டெலிவரி பார்ட்னர் கண்டிப்பாக இந்த ஆர்டர் எடுக்க தான் செய்வீங்க. தெரிஞ்சவங்க எடுக்க மாட்டாங்க, தெரியாதவங்களுக்கு போச்சுன்னா அந்த ஆர்டர் எடுக்க தான் செய்வீங்க. எடுத்து இந்த மாதிரி போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் சொல்ல வந்தேன், வேறு ஒன்றும் இந்த வீடியோ இது கிடையாது. ஓகே. ஸோ எனக்கு வந்து அந்த ஆர்டர் எனக்கு பிடிக்கலங்க, அவ்வளோ தூரம் போய் கொடுக்குறது எனக்கு பிடிக்கல. ரைட். இருந்தாலும் ஆர்டர் அப்சர்வ் பண்ணதுக்கப்புறம் அதை வந்து கேன்சல் பண்ணுறதுக்கு மனசு கிடையாது. ஏன்னா கொஞ்சம் லாங் ஆர்டர் அப்படிங்கனால கொடுத்தாச்சு. ஓகேங்களா? என்ன, நான் எப்பவும் வீட்டுக்கு சீக்கிரமாக வந்துடுவேன். இந்த ஆர்டர்னால நேற்றுக்கு வர முடியல, லேட் ஆகிடுச்சு, அதுதான். ஓகே ஓகே நண்பா, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வழக்கம் போல் லைக் பண்ணுங்கள். மீண்டும் நாளை சந்திக்கிறேன் மற்றும் ஒரு வீடியோவில். நாளைக்கு கொஞ்சம் வித்தியாசமாக, நாளைக்கு வந்து ஜொமேட்டோவில் ஏதாச்சும் பிரச்சனை சந்தித்தோம்னா அதை பற்றி பேசுவோம். அப்படி இல்லைனா நாளைக்கு போர்ட்டர் வீடியோ பற்றி பேசுவோம். ஓகேங்களா? போர்ட்டரில் வந்து நான் எப்படி ஜாயின் பண்ணேன், எப்படி எப்போ ஒர்க் பண்ண ஆரம்பித்தேன், எவ்வளோ நாள் ஒர்க் பண்ணேன் அப்படிங்கிறத வந்து நாளைக்கு வீடியோ ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா? பாய் நண்பா, மீண்டும் சந்திப்போம். நன்றி.